அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானி, நீரே என் ஜீவனின் பலனானி. நீரே. கர்த்தரை நம்புறவங்க அவர் ஆராதிங்க. நான் நம்புற ஆண்டவரே, நீர்தான் என் வெளிச்சம் என்று சொல்ற ஆண்டவரே. அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன். உணர்ந்து உள்ளத்திலிருந்து சொல்ற ஆண்டவரே, சேர்ந்து பாடுவோம், சேர்ந்து பாடுவோம். நீ பாடிக்கொண்டிருக்கும் போது உன்னதருடைய வல்லமை உங்க மேல இறங்கி வரும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வசனம் தருவார். இன்றைக்கு இந்த கால வேளையில ஒரு நம்பிக்கை தருவார், ஒரு வார்த்தை ஆண்டவர் தருவார். நம் தேவன் அவர் பேசுகிறவர், அவர் நம்மை சும்மா விடுகிற தேவன் அல்ல. அவர் எங்கேயோ இல்லை, அவர் இங்கே தான் இருக்கிறார். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன் இந்த கால வேளையில் அவர் நம்மோடு இடைப்படுவார். அவர் நமக்கு தேவையான வார்த்தையை இந்த கால வேளையில் ஆண்டவர் தருவார். காப்பாற்றும் காவலன் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. காப்பாற்றும் காவலன் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி என்னை காப்பவரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி என்னை காப்பவரே. நானும் அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். தாவீதுக்கு ஏன் ஆண்டவர் கை கொடுத்தார்? சவுலுக்கு ஏன் கர்த்தர் கை கொடுக்கல தெரியுமா? கடைசியில சவுல் ஆண்டவர் கைவிட்டார். ஆனா தாவீதை கடைசி வரைக்கும் கர்த்தர் உயர்த்தினார். தாவீது பாவம் செய்யலையா? இல்ல, பாவம் செய்தான். ஆனாலும் தாவீதை ஏன் ஆண்டவர் கைவிடாமல் அவர் பாதுகாத்தார் தெரியுமா? ஒரே ஒரு விஷயம், எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? எஸ், கண்களை மூடி எல்லாரும் சின்சியரா கர்த்தரை ஆராதனை பண்ணுவோமா? ஒரு முக்கிய விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பானவர்களே. எந்த ஒரு மனுஷன் ஆண்டவரை மட்டும் சார்ந்திருக்கிறானோ அவனை எந்த சூழ்நிலை வந்தாலும் மறுபடியும் மறுபடியும் தூக்கி எடுத்து அவனை சரி பண்ணி அவனுக்கு துணையாக ஆண்டவர் கடைசி வரைக்கும் இருப்பார். நீங்க தான் எனக்குன்னு எவன் சொல்லிட்டானோ அவனுக்காக கர்த்தர் விட மாட்டார் நிச்சயமா. தாவீதுக்கும் சவுலுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? எத்தனை சூழ்நிலை போராட்டம் கண்ணீர் வந்தாலும் தாவீது கர்த்தரை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது. ஆனா சவுல் அப்படி இல்லை. சாமுவேலை விட்டுட்டான், ஆண்டவரை விட்டுட்டான். அஞ்சனக்காரிட்ட போய் என்ன நடக்கும்னு கேட்டான். ஆண்டவருக்கு என்ன பிடிக்காத அதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். கர்த்தர் ஸ்தானத்துல வேற யார ஒருத்தன் வச்சுட்டானோ அவனுக்கு ஆண்டவர் ஹெல்ப் பண்றது இல்ல. என்ன வந்தாலும் கர்த்தர் தான் எனக்குன்னு நிக்கிறான்ல, அவனை கர்த்தர் கை விட மாட்டார். கர்த்தர் தான் கஷ்டத்தில் நிக்கிறான் பாருங்க, அவனுக்காக தேவன் நிற்பார், தேவன் நிற்பார். உண்மையா தேவனுடைய பிள்ளைய எவ்வளவு அடிபட்டாலும், எவ்வளவு மிதிப்பட்டாலும், எவ்வளவு கண்ணீர்னாலும் சரி, ஏசப்பா நீங்க தான் எனக்குன்னு எந்த வருஷமா நிக்கிறானோ அவனுக்காக என்னைக்குனாலும் ஆண்டவர் இறங்கி வந்துருவாரு. ஆமென், ஹல்லேலூயா. அவன் பாவம் செய்தால் அவனை மன்னிப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவரை தூக்கிட்டு மறந்துட்டான்னா அவர் அண்டையில் வராத ஒருவனை, அவரை சார்ந்து கொள்ளாதவனுக்கு தேவன் கிருபை பாராட்டுறதில்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் எனக்கு அவர்தான். பலன் தரும் புகலிடம் நீரே, கிருபை செய்வீரே, பலன் தரும் புகலிடம் நீரே. உம்மில் வேரூன்ற கிருபை செய்தீரே, மலர்ந்திடுவே நான் கனி கொடுப்பேன். இந்த உலகமெங்கும் உமக்காய் பலன் கொடுப்பேன். மலர்ந்திடுவே நான் கனி கொடுப்பேன். இந்த உலகமெங்கும் உமக்காய் கனி கொடுப்பேன். நான் அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம்மையே நம்புபவன். நான் அபிஷேக ஒலிவமரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன். கிருபை கொடுத்துருங்கப்பா, எங்களுக்கு தாங்கப்பா. கிருபையில தான் நிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.